சொல்லுங்க.
2021 இதே மாதிரி பிடிச்ச வெள்ளம் பிடிச்சது. அப்ப ஜிஎஸ் டிஎஸ் எல்லாம் வந்தது. வந்து நான் அவரை கேட்டது உங்களுக்கு என்ன செய்யும்? அப்ப நாங்க சொன்னோம், எங்களுக்கு இந்த ஊருக்குள்ள ஒரு பொது மண்டபம் கண்டிப்பா தேவை. அப்ப அவர் சொல்லிட்டு போன என்னன்னு சொன்னா, நான் கண்டிப்பா அரேஞ்ச் பண்றேன்.
என்ன
ஆம்புலன்ஸ் மத்தியில தான் சொல்லிட்டு போனாரு. ஆனா என்னோட 3 வருஷமாச்சு. 2021 சொன்னவர் டிஎஸ் இன்னும் 3 வருஷமாச்சு. இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் வந்ததே இல்லை. அதுக்கு எந்த ஒரு தகவலும் இல்லை. நாங்க பல வாட்டி கேட்டோம் ஜிஎஸ். இது எங்களுக்கு எந்த முடிவும் இல்லை. அந்த முடிவு தெரியாம நாங்க இந்த இடத்த விட்டு போக மாட்டோம்.
என்னன்னா இப்ப எல்லா இடமும் பொதுமண்டம் இருக்கிற இடத்துல அவங்கவுங்க இருந்துடுறாங்க. இப்ப எங்களுக்கு பொதுமண்டமும் ஒன்றும் இல்லை. பொதுமண்டம் இருக்குமா இருந்தால் நாங்கள் அதில் கூட இருந்துட்டு நாங்கள் ஒரு 3ஆம் வருஷம் நாங்கள் 2021 முதல்ல 2020 நாங்கள் இடம் பெறணும்.
சின்ன பிள்ளைல டொய்லெட் கொண்டு விடுறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. நாங்க பெரிய ஆட்கள் எங்கன்னா காட்டுக்கு எங்கேயாவது போகலாம்.
ஸ்கூலில் இருக்க முடியாது.
சின்ன பிள்ளையில எங்க கொண்டு போறது?
ஏன்னா அங்கே ஸ்கூல்லையும் தண்ணி தான், டொய்லெட்டும் இதுகளும் தான்.
24 மணி நேரம் மழை பெஞ்சு கொண்டே இருக்கு. வச்ச பிள்ளைகள் பால் குடி பிள்ளைகள் எங்க கொண்டு போக முடியும் டொய்லெட்டுக்கு?
டொய்லெட்டும் பாவிக்க முடியாது. தண்ணி இதுகள் எதுவுமே இருக்க முடியாது.
எவ்வளவு அடிப்படை வசதி ஒன்றுமே இல்லாத ஒரு கிராமம், பின்தங்கிய கிராமமா கிடக்கு.
ஒரு டிஎஸ்சிபடி வந்து எங்களுக்கு ஒரு இது தந்தாங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை. சரியா? ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கட்சிக்காரன் கூட இவ்வளோ நேரம் வந்த கட்சிக்காரன் கூட யாருமே வராங்கல்ல.
ஒழுங்கான வீடுகள் இல்ல, ஒன்று டொய்லெட் இல்ல, ஒண்ணுமே இல்ல.
இவ்வளோ செய்யணும் அதை செய்யணும்னு சொன்னா இப்போ தண்ணி பிடிச்சனா எந்த கட்சிக்காரங்களும் வராங்களும் இல்லை. இப்படி இதே இருக்குது. டிஎஸ்சி கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், பெரிய உதவியாக இருக்கு எங்களுக்கு. இந்த இது செஞ்சு தந்தாங்களா தான். பொதுமண்டம் இருக்குமா இருந்தால் நாங்கள் எப்படியோ தண்ணிக்குள்ள இருந்தால் பிள்ளைகளை வச்சு பொதுமண்டலத்தில் சமைச்சு சாப்பிட்டு இருந்துருவோம்.
இன்னும் அப்படிதாங்க. இதுக்குள்ள அங்கிட்டு போக இயலாது. சின்ன பிள்ளை வச்சிருக்க பாரு, என்னட்டுக்கு வர்றது. எவ்வளவு காய்ச்சி பார்த்தா ஒன்றும் நடவடிக்கை எடுக்கல.
இப்போ ஏடிபி வந்து நம்ம வருஷம் நம்ம போன வருஷம் எடுத்து சொல்லல என்ன சொன்னார், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பொதுமண்டம் இந்த வருஷத்துக்குள்ள நான் செஞ்சு தரேன். இப்போ அந்த வருஷம் போய் இப்போ திரும்பி இந்த வருஷம் வந்து அதுவும் போயிடுச்சு தானே. இப்போ இது எப்படின்னு கேட்டீங்கன்னா தேர்தல்காரங்களும் அப்படி தானே இருக்காங்க. ஓட்டுமான பார்த்து தானே இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லையே. சரியா?
நேற்று அதில் வந்து அவர் சொன்னா அதில் வாங்க அவங்க மாட்டேன்ட்டாங்க.
ஒரு பொதுமண்டம் இருந்தால் அன்னைக்குள்ள வந்து தானே இருந்துக்கு தானே.
நீங்க இருக்கிறீங்க மாட்டேன்றீங்க.
ஆ.
இது உண்மை சரியா? உங்களோட ஊராக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஏற்கனவே ஸ்கூல்ல விட்டதுக்கு டாய்லெட் எல்லாம் நாசமாக்கிட்டாங்க. மழை வந்தா 100 பேர் ஒரு ஆள் பாவிக்கிறதுக்கும் 2-3 பேர் பாவிக்கிறதுக்கும் 100 பேர் 150 பேர் பாவிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. டாய்லெட்
அதை விட தண்ணி தம்பி அங்கால பின்னைக்கு தண்ணி தானே. டாய்லெட் எப்படி பாவிக்க முடியாது? ஸ்கூல் டாய்லெட் நம்ம ஒரு வருஷம் இருந்தோம் தானே
சார். வந்து போய் இருங்கன்னு சொல்ற பிரச்சனை இல்ல. இதுல எங்கட ஊருக்குன்னு ஒரு பொதுமண்டம் இருந்தா எங்கட குழந்தை பிள்ளை இதுல எங்கட ஊருக்குன்னு ஒரு பொதுமண்டம் இருந்தா எங்கட குழந்தை பிள்ளைய வந்து நாங்க தூங்குற மயில பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுவோம். வேற வேற இடங்கள்ல இருந்தா பிரச்சனை
நம்ம ஒரு வருஷம் இருந்தோம் தானே சோர்த்தேன் ஸ்கூல்ல. ஒரு வருஷம் நம்ம இருந்தோம் தானே. ஒரு வருஷம் இருந்தோமா இல்லையா? அப்ப டாய்லெட் எப்படி இருந்துச்சு? பாவிக்க முடியாம தானே இருந்து. அப்ப அங்க இங்க வயசான ஆட்களை வச்சுட்டு அங்கேயும் இருக்க முடியாது. ஒருத்தன் ஸ்கூல் ஸ்கூல்னு சொன்னோம்னா உள்ளுக்குள்ள அப்படி முண்டி தான் இருக்கலாம்.
இல்ல பொதுமண்டம் இருக்கா? இல்ல. எத்தனை வருஷமா இப்ப நாங்க ஏமாந்துகிட்டு இருக்கோம். நாங்க எவ்வளவு அலைஞ்சு அலைஞ்சிருக்கோம்.
இவங்க
சொல்லியாச்சு, சொல்லியாச்சு, இவங்களும் சொல்லியாச்சு.
சொல்லிட்டேன்.
என்ன பிரச்சனைனா இப்ப நான் பிரதேச செக்ரட்டரியோட காய்ச்சிருப்பேன். எங்கட இப்ப தற்காலிக டாய்லெட் இருக்கு திருக்கேஸ்வரம் பிரதேசபைக்குரியது. அதையும் அரேஞ்ச் பண்ண சொல்லிக்க, தண்ணிக்குரிய டேங்க் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். நீங்க இவங்களை எங்கேயாச்சும் கேம்ப் பண்ணாதான் அடுத்த ஸ்டெப் எங்களுக்கு செஞ்சு
எங்களுக்கு கேம்ப் தேவையில்லையா? தண்ணி எங்களுக்கு தண்ணி வெட்டி விட சொல்றாங்க. பொதுமன்றம்
தீர்வு என்ன? தண்ணியை வெட்டி விட சொல்றது. ஜேசிபியை கொண்டு நீங்க எந்த வேலை வெட்டுவீங்க?
இருக்காங்க போடி தூக்க மாட்டாங்க.
எங்களுக்கு டிஎஸ் 2021 கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி ஆகணும் இந்த வருஷம்.
ஏன்னா
இந்த வருஷம் நிறைவேற்றி 2021ல வந்து சொல்லிட்டு போனாரு. உங்களுக்கு நான் பொதுமன்றம் கண்டிப்பா அரேஞ்ச், நீங்களே இருந்தீங்க, பொதுமன்றம் கண்டிப்பா அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொன்னேன் டிஎஸ் சரியா? ஆனா அவரை வாக்குறுதியை வந்து அவர் நிறைவேற்ற இல்ல. அதான் கண்டிப்பா நிறைவேற்றி ஆகணும். அதுவரை நாங்க இந்த ரோட்டை விட எழும்ப மாட்டோம்.
நோமலா
வந்து நிறைய கொண்டு போய் மரங்கள் எல்லாம் புடுங்கிட்டு ஒரு தரம் வந்து பார்க்கல சார். மரங்கள் எல்லாம் புடுங்கிட்டு கூரையில எல்லாம் கொண்டு போயிட்டு யார் சார் வந்து பார்த்தாங்களே?
3 நாளா தண்ணி வரல. 3 நாளா தண்ணி இல்ல. 3 நாளா தண்ணி குடிக்கணும் வருது இல்லை. இங்க வராது, இங்கால வராது.
98ல இருந்து இடம் பெயர்ந்து கொண்டே இருக்கிறோம்.
ඊයේත් මේ වගේ ප්‍රශ්නයක් තිබ්බා. ආගන්නකෝ ඒ ප්‍රශ්නෙත් අපි මැදිහත් වෙලා කතා කරලා විසඳලා දුන්නා. ඕගොල්ලෝ පස්සෙත් අපි කතා කරලා විසඳන්න මැදිහත් වෙලා කටයුතු කරනවා. ප්‍රශ්න මොකක්ද කියලා බලන්න ඕනේ.
சார் வந்து உங்களோட வாராரம் வீட்டுக்கு என்ன பிரச்சனை சொல்லி பாக்குறேன்.
ඒ බලලා ඉවරලා ඒ ඔයගොල්ලෝ ප්‍රශ්න මොකක් හරි විසඳුමක් කරා මාත් ඉන්න වසන්තපුරම් වලට.
உங்களோட பிரச்சனை முடியும் மட்டும் சார் உங்களோட இருப்பாரு பிரச்சனை.
හරි ඒ ගෙන්නන්න. එතන හරි අපි ගිහිල්ලා බලමු එයා එන්න කියන්නේ. ඒ එනකන් කියලා මේ මිනිස්සු මේ
இந்த 4 வருஷத்துக்கு இவங்க நினைச்சிருந்தா ஒரு பொதுமன்றம் எடுத்து தந்திருக்கலாமா இல்லையா? பொதுமன்றம் இருந்திருந்தா நாங்க எல்லாரும் இருந்திருப்போம். இந்த மழையில இருக்கேருமா?
மோகனா.